மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மக்களவையில ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணிருக்காரு. ஆனா அந்த மசோதாவை எதிர்த்து தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அமளியில ஈடுபட்டுட்டு வராங்க. இது எதிர்க்கட்சிகளுக்கு செக் வைக்கிற விதமாகவும் அரசியல் பழிவாங்கு நோக்கமாதான் இந்த பாஜக அரசு இந்த மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. அப்படி என்ன சொல்லுது அந்த மசோதா அப்படின்றதையும், இன்றைக்கு தமிழ்நாட்டு சூழ்நிலையில அதிமுக ambulance arasiyal பண்றாங்க திமுக அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இதுக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு? தாவேக்காவுடைய மாநாடு ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இதற்கு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு சீமான் அவர்கள். இதுல என்ன சொல்லிருக்காரு அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the K T V, நான் உங்கள் மதுமிதா. அமித்ஷா அவர்கள் ஆகஸ்ட் இருபதாம் தேதி மக்களவையில ஒரு அரசியல் திருத்த மசோதாவை தாக்கல் செய்றாரு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, யாராவது, அதாவது முதலமைச்சர், பிரதமர், மத்திய அமைச்சர், அமைச்சர்கள் இவங்க யார் என்ன குற்றம் பண்ணியிருந்தாலும் அந்த குற்றம் வந்து முப்பது நாள் நிரூபிக்கப்பட்டு அவங்க சிறையில இருந்தாங்க அப்படின்னா உடனடியா அவங்க பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க. இது அவங்க தானா ராஜினாமா பண்ணாட்டியும் முப்பத்தி ஓராவது நாள் அவங்க அந்த பதவியை விட்டு நீக்கப்படுவாங்க அப்படின்றதுதான் இந்த மசோதாவுடைய சாராம்சமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பதவி நீக்கத்துக்கான அதிகாரமா குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநர், துணைநிலை ஆளுநருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்படுது. இதுக்குதான் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே மத்திய அரசு அமலாக்கத்துறைய அவங்களுடைய ஒரு ஆயுதமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. எதிர்கட்சி அவங்க சொல்ற பேச்சை கேட்கல அப்படின்னா அவங்க வீடுல இடி ரெய்டை நடத்தி அதை ஒரு ஆயுதமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்க இந்த ஒரு சட்டத்தை தாக்கல் செஞ்சாங்க அப்படின்னா இது தொடர்ந்து எதிர்கட்சிகளை ஒரு பழிவாங்குற நோக்கமாதான் இருக்கும். பாஜக அரசு எதிர்கட்சிகள் அவங்க பேச்சை கேட்கல அப்படின்னா அவங்க மேல பொய்யான வழக்க பதிவு செஞ்சு அவங்க மேல ஒரு அபாண்டமான ஒரு குற்றத்தை நிரூபிச்சு பதவி விட்டு நீக்கிறதுக்காக தான் பாஜக அரசு இந்த சட்டத்தை மேற்கொண்டு இருக்காங்க அப்படின்னு பகிரங்கமா எதிர்கட்சிகள் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. இதற்கு பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு குற்றம் செஞ்சவங்க பதவியில இருக்கக்கூடாது, அப்படி பதவியில இருந்தாங்க அப்படின்னா அது மக்களுடைய நம்பிக்கையை தான் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு மசோதா தாக்கல் செய்யப்படுது அப்படின்னு அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் நூற்றி முப்பதை அவங்க திருத்தம் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதாவது இப்ப பதவியில இருக்கிற அமைச்சர்களோ சரி, பிரதமர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க மேல ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ஒரு குற்றம் பதிவு செய்யப்படுது அப்படின்னா அதை தாண்டி அவங்க முப்பது நாட்கள் சிறையில இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்க தானா பதவி விலகணும் அப்படின்றதுதான் இந்த சட்டத்துடைய ஒரு சாராம்சமா இருக்கு. இதற்கு யாரெல்லாம் முன்னுதாரணமா சொல்றாங்க அப்படின்னா, மதுபான வழக்குல கைதான டெல்லி முதல்வரா இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில இருந்தும் முதல்வராக தொடர்ந்தாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி அவர்கள் மேல இடி ரெய்டு நடந்து அவர் ஒரு வருஷமா சிறையில இருந்தும் அமைச்சர் பதவியை தொடர்ந்தாரு. நீதிமன்றம் குறுக்கிட்டு அவங்க எச்சரித்ததுனாலதான் ராஜினாமா பண்ணாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லா மாநிலங்களையும் இருக்கு. குற்றம் வகிச்சவங்க யாரும் பதவியில இருக்க கூடாது அப்படின்றதுக்காக அவங்க பதவி விட்டு நீக்கணும், பதவியில இருந்து நீக்கணும்ன்றதுக்காக இந்த மசோதாவை நாங்க தாக்கல் செய்யறோம் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க. இதுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சு எக்ஸ் தளத்துல பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த அரசியல் அமைப்பு திருத்தம்ன்றது ஒரு கருப்பு தினம். ஏன்னா பாஜக திசை திருப்புவதற்காக இப்படி இந்த ஒரு மசோதாவை தாக்கல் செய்யறாங்க. ஒரு பிரதமருடைய சர்வதிகாரமா இந்த ஜனநாயக நாட்டை மாத்துறதுக்கான முயற்சியாதான் இந்த சட்ட திருத்தம் மேற்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கடந்த சில நாட்களாகவே ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் மேல சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, வாக்கு திருடிதான் இவங்க வந்து ஆட்சியை புடிச்சிருக்காங்க, அதனால ஆட்சியில இருந்து விலகணும், பதவி விலகணும்னு எதிர்கட்சி காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பேரணியா போகிறதாவும் அறிவிச்சிருந்தாங்க. இப்படி பாஜக அரசு மேல தொடர்ந்து கடந்த சில நாட்களா பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இதை எல்லாத்தையும் திசை திருப்புவதற்காக தான் இப்ப இந்த மசோதா தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் அவங்களுடைய எதிர்ப்பை ரொம்ப அதிகமா தெரிவிச்சிருக்காங்க. இதை தான் மு க ஸ்டாலின் அவர்களும் தெரிவிச்சு அவங்களுடைய எக்ஸ் தள பதிவுல குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இது மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க எல்லாரும் நாங்க தப்பே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லல, நாங்க தப்பு பண்ணாலும் பதவியில இருக்கணும் அப்படின்ற கருத்தை தான் முன் வச்சு இந்த சட்டத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னு மக்களுடைய கருத்தா முன்வைக்கிறாங்க. நாங்க யாருமே தப்பு பண்ண மாட்டோம், எதுக்காக இந்த சட்டத்தை நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்காம நாங்க தப்பு பண்ணாலும் பதவியில இருக்கணும் அப்படின்றதுதான் அவங்க சொல்ற விதமா இருக்கு அப்படின்றது எல்லாருடைய ஒரு கருத்தாவும் பார்க்கப்படுது. அதே சமயம் இதுல என்ன ஒரு விஷயம் பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாத்தையும் சட்ட ரீதியா தான் பண்ணுவோன்ற மாதிரி அவங்களுக்கு பிடிக்காத எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், பிடிக்காத அவங்க சொல்ற பேச்சை கேட்காத ஒரு அரசாங்கத்து மேல சட்ட ரீதியான நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்லிட்டு அரசியல் அமைப்பு சட்டத்தை பல எதிர்ப்புகளையும் மீறி தாக்கல் செஞ்சு அதை சட்டமாக்கிடுறாங்க. அதனால எல்லாத்தையும் நாங்க சட்ட ரீதியா பாத்துக்கிறோம்னு சட்டத்தை கையில வச்சே எதிர்கட்சிகளை தாக்குற ஒரு யுத்திய பாஜக அரசு கையில எடுக்கிறது தான் ஒவ்வொரு நிலையிலும் வெளிவர ஒரு உண்மையா இருக்கு. என்னதான் எதிர்கட்சிகள் எதிர்ப்பை தெரிவிச்சாலும் அவங்களுடைய நிலைப்பாட்டுல இருந்து பாஜக எப்பவும் கீழே வந்தது கிடையாது. அதனால இந்த ஒரு சட்டமும் கண்டிப்பா சட்டமாக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை திமுக மேல முன் வச்சு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வராரு. இந்த நிலையில வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில அவர் பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருந்தப்ப ஒரு ஆம்புலன்ஸ் அந்த பக்கமா வந்திருக்கு. ஆம்புலன்ஸை பார்த்து டென்ஷனான இபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, எப்பவுமே நான் கூட்டம் நடத்தினா, அதாவது நான் எந்த ஊர்ல பொதுக்கூட்டம் நடத்தினாலும் அங்க ஆம்புலன்ஸை வச்சு கூட்டத்தை கலைக்கிற ஒரு கேவலமான வேலைய திமுக பண்ணிட்டு இருக்கு. அதனால இந்த ஆம்புலன்ஸ்ல நோயாளி இருக்காங்களா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே அந்த ஆம்புலன்ஸ்ல எந்த ஒரு நோயாளியுமே இல்லை. இதனால இன்னும் கடுப்பான இபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அடுத்த தடவை ஆம்புலன்ஸ் வந்தா அதுல வந்து பேஷண்ட் இல்ல அப்படின்னா அந்த டிரைவரே யாரு ஆம்புலன்ஸை ஓட்டிட்டு வராங்களோ அவங்களே பேஷண்ட் ஆவாங்க அப்படின்னு ரொம்ப பகிரங்கமா எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. இதுதான் அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆம்புலன்ஸ் போற ரூட்ல இவரு கூட்டத்தை வச்சுட்டு ஆம்புலன்ஸ் வருது அதனால கூட்டம் கலையுது அப்படின்னு எப்படி இவரு சொல்லலாம்? அது மட்டும் இல்லாம இவர் முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்காரு. திமுக சார்பாகவும் நடக்கிற கூட்டங்கள்ல இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வர்றதுலாம் இயல்புதான். அத வந்து ஒரு பெரிய அரசியலா இபிஎஸ் அவர்கள் பண்றாரு அப்படின்னு திமுக சார்பா சொல்லியிருந்தாங்க. இதுக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உலகம் முழுக்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ தமிழ்நாட்டுலதான் ரொம்ப நல்லா செயல்படுத்துறாங்க அப்படின்னு எல்லாரும் பாராட்டிட்டு வராங்க. இருண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி இபிஎஸ் அவர்களுக்கு பாக்குறதெல்லாம் ஒரு குத்தமாவே தெரியுது அப்படின்னு இந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனையை முன்னிறுத்தி அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு இபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் எந்தெந்த கூட்டத்தெல்லாம் பேசினாரோ, எந்தெந்த கூட்டத்துக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு வீடியோ பதிவா எடுத்து வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு முன்னாள் முதலமைச்சரா இருந்தவர் இப்படி பகிரங்கமா எச்சரிக்கை கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. அது என்ன சொன்னாரு அவரு, ஆம்புலன்ஸ் அடுத்த தடவை வர்றப்ப அதுல பேஷண்ட் இல்லைன்னா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவங்களே பேஷண்ட் ஆக்குவேன் அப்படின்னு பகிரங்கமா ஒரு எச்சரிக்கையை கொடுத்தது எந்த விதத்துல நல்லது அப்படின்னு சாதாரண மக்கள்ல இருந்து எல்லாரும் முன்வைக்கிற ஒரு விமர்சனமா பார்க்கப்படுது. இத பத்தி அமமுக டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட கேட்டப்ப அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இதை எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரே வரியில பதில சொல்லிட்டாரு. இவர் ஒரே வரியில பதில சொல்லி தப்பிச்சது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்பொழுது, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீப காலத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, பாஜகவுல ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இணைய இருக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு தகவலை பதிவு செஞ்சிருந்தாரு. அதை கருத்துல கொண்டுதான் இபிஎஸ் அவர்களை விமர்சிக்க மறுக்கிறாரு டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லப்படுது. டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் பாஜக கூட்டணி வைக்கிறதுல இப்ப வரைக்கும் இபிஎஸ் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அவர்கள் ஒரு சமூக ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வேணும்னே போகலங்க, அங்க வந்து ஒரு பெண்ணை கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு நிபந்தனை இருந்தது, அதுக்காக தான் நான் அவங்க அந்த வழியா போகினேன். ஆனா போகிறதுக்கு முன்னாடி நான் கேட்டப்ப பொதுக்கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க, அதனால நான் வேணும்னு போகல, போற வழியில இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டு அவர் ஒரு சமூக ஊடகத்துல பேட்டி கொடுத்திருக்காரு. என்னதான் அவரு நான் வேணும்னு போகல அப்படின்னு சொன்னா கூட, அவர் வேணும் போகல அப்படின்னு சொன்னா கூட எப்படி இபிஎஸ் அவர்கள் நடத்துற எல்லா பொதுக்கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் போகுது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி முன்வைக்கப்படுது. இது கண்டிப்பா திமுகவுடைய வேலையா இருக்குமா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் இப்ப வரைக்கும் கொந்தளிச்சுதான் பேசிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் நடக்க, விஜய் அவர்களுடைய மாநாடு காலையில இருந்தே ரொம்ப பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. மக்கள் சாறை சாறையா அங்க வந்து குவிஞ்சிட்டு இருக்காங்க. இதற்கு சீமான் அவர்கள் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய மாநாட்டுல அறிஞர் அண்ணாவுடைய புகைப்படத்தையும் எம்ஜிஆர் உடைய புகைப்படத்தையும் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்ல வராரு, திமுகவை தான் ஒழிக்கிற அப்படின்னு சொல்றாரு. ஆனா திமுகவுடைய தலைவரையே மாநாட்டுல வச்சிருப்பாரா அப்படின்னு சீமான் அவர்கள் கேட்கிற ஒரு கேள்வியா இருக்கு. நீங்க ஒரே நிலைப்பாட்டுல இருக்கணும், அப்பதான் மக்கள் நம்புவாங்க அப்படின்றதையும் அவருடைய கருத்தா முன் வச்சிருக்காரு. அதே சமயம் சீமான் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, எனக்கெல்லாம் மாநாடு நடத்துறதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டாங்க, ஆனா விஜய் அவர்களுக்கு கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி பல தடைகளை தாண்டி தான் வரணும் அப்படின்னு விஜய் அவர்களுக்கு ஒரு அட்வைஸும் கொடுத்திருக்காரு. என்னதான் சீமான் அவர்கள் அவருடைய விமர்சனத்தை முன் வச்சாலும் இது எதுக்குமே விஜய் அவர்கள் ஒரு ரியாக்ஷன் கூட கொடுத்தது கிடையாது. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் அவர்களை ஒரு பொருட்டா கூட விஜய் அவர்கள் கண்டுக்கல அப்படின்ற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது.